நீ தோல்வி அடைந்ததுக்கு காரணம் உன் எதிரியா? இல்ல உன் அக்செப்டன்ஸ் இல்லாத மனசா? சாணக்கியர் சொன்னார், நீ மாற்ற முடியாததை எதிர்த்தால் நீ அடிமை, அதை அக்செப்ட் பண்ணினால் நீ அரசன். உலகத்தை மாற்ற நினைக்காதே, உன் எண்ணங்களை மாற்றினால் உலகமே உன் பக்கம் திரும்பும். அம்மாவை மாற்ற முடியாது, அப்பாவை மாற்ற முடியாது, பாஸை மாற்ற முடியாது. ஆனா நீ உன்னை மாற்றலாம். மாறாத மனிதன் யாருன்னா உயிரோட நடக்கிற பிணம். மாற்றமே வாழ்க்கை. ஒரு நாள் சிரிப்பு, மறுநாள் கண்ணீர். இது நடிப்பில்ல, இது மனித இயல்பு. யாரோ ஒருத்த உன்னை அவமானப்படுத்துறான், உன் ஈகோ குத்தப்படுது. சாதாரண மனிதன் அடிப்பான். சாணக்கியர் மைண்ட் செட் உள்ளவன் சிரிப்பான். ஏன்னா அவன் புரிஞ்சுக்கிட்டான், அவன் குத்தியது என் ஈகோவை, என்னை இல்ல. நீ ஈகோவை விட்டுட்டா உன் எதிரிக்கு ஆயுதமே இல்ல. இப்ப 2025 உலகம் comparison, fake lifestyle, judgement, judgement, judgement. உன்னை ஜட்ஜ் பண்றவன் எதிரி இல்ல, உன்னை டவுட் பண்ண வைப்பவனே உண்மையான எதிரி. இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாதே, இன்ஃப்ளூயன்ஸ் கொடுக்க கத்துக்கோ. அவன்தான் ராஜா. நெகட்டிவ் வேர்ல்டுல பாசிட்டிவ் மைண்ட் வைத்திருக்கிறவன் சாதாரணவன் இல்ல, யுத்த வீரன். நீ மாற்ற முடியாததை எதிர்க்காதே, அதை பயன்படுத்து. Ego உன் கவசம் இல்ல, அது உன் கல்லறை. எல்லாரிடமும் ரியாக்ஷன் காட்டாதே, சரியான நேரத்தில் மட்டும். சிரிப்பு பலவீனம் இல்ல, அது அரசன் அணியும் முகக்கவசம். நீ உன்னை வென்ற நாளே உலகம் உன்னிடம் தோற்கும். இன்னைக்கு ஒரு முடிவெடு, உலகத்தோட சண்டைய வேண்டா, உன் மனசோட போராடு. Love you all, take care, bye.